அண்ணே, ஃபோனில் பேக் கேமரா வேலையை செய்ய மாட்டேங்குது, என்னாச்சுன்னு பாருங்கண்ணே.
அது ஒன்றும் இல்லை தம்பி, சின்ன ப்ராப்ளம் தான். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வாங்க, சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி, அரை மணி நேரம் பொறுத்து வரேண்ணே.
அவன் வேறு எங்கே வந்துடுவானோ தெரியலையே. 100 ரூபா கிடச்சிக்குது.
A few moments later.
அண்ணே, ஃபோன் ரெடி பண்ணிட்டீங்களாண்ணே?
ரெடி ஆயிடுச்சு தம்பி, 100 ரூபா காசு கொடுங்க.
இந்தாங்கண்ணே 100 ரூபா. ஆ, இப்போ நல்லா வேலை செய்யுதுண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
சரி தம்பி. இப்படியாப்பட்ட அறிவாளியா உலகத்தில் 2 பேர் இருந்தால் போதும், நமக்கு கஷ்டமே வராது. காசு பணம் அதிகமாக இருந்தாவே இப்படி தானே பண்ணுறீங்க. ஃபுட்டை எப்படி வேஸ்ட்டு பண்ணிக்கிறீங்க?
என்னாச்சு பெரியவரே?
இந்த சமோசால ஏதாச்சும் குறை இருக்கா பாருங்க.
ம், நல்லா தான் இருக்கு பெரியவரே.
இதை போய் குப்பை தொட்டியில் போட்டு இருக்காங்க தம்பி.
என்னது? தூ, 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 தூ. அப்பா, என்னால் உலகத்தையே சுத்த முடியும்.
ஏன்டா விளையாடுறா, வேலை போய் பாருடா.
என்னால் முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? எவ்வளோ பந்தயம்?
அப்படியே உலகத்தை சுற்றிட்டு வந்தேனா நான் உனக்கு ஒரு பைக் வாங்கி தரேன்.
இப்போ சுத்தணும் பாருங்க.
என்னடா உலகத்தை சுத்துறேன்னு சொல்லிட்டு போனை சுத்திங்கிறா.
இந்த ஃபோனில் தானே உலகமே இருக்குது.
பிள்ளையாரு அப்பா அம்மாவை சுற்றி ஞானப்பாயத்தை வாங்கின மாதிரியே நீ போனை சுற்றியே பைக் வாங்கிக்கணும்.
அப்பா, நான் பாஸ் பண்ணிட்டேன்ப்பா.
என்னது பாஸ் பண்ணிட்டியா? என்னால் நம்பவே முடியலையா? டேய் அங்கே பாடுறா,
என்னவா இருக்கும்?
அங்கே பாடுறா, உன்னை நம்பி 10 பொண்ணுங்களை கடன் வாங்கிக்கிட்டு வந்துக்கிறான். அதெல்லாம் யாரா மேய்க்கிறது?
அண்ணே, நான் ஃபோன் பேசிக்கிறேன். ஃபோன் பேசினே வண்டி ஓட்டக்கூடாது, அதனால் நீங்களே ஓட்டுங்கண்ணே. நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. என் இடம் வந்துடுச்சு, நான் கிளம்புறேன். ஆமாம், நான் எடுத்துகிட்டு வந்த வண்டி எங்க? ஃபோன் பேசுகிற கலவரத்தில் வண்டியே மறந்துட்டேண்ணே. நில்லுங்க நில்லுங்க, போகாதீங்க. அப்பா, டீ வேணுமாப்பா?
ஆமாடா, டீ தான் வேணும். காலிலேருந்து ஒரே டென்ஷன் ஆகுது.
அப்போ டீ போட்டு எடுத்துட்டு வாங்க, குடிக்கலாம். அண்ணே, ஸ்ட்ராங்காக ஒரு டீ.
டப்பா டீ. எப்பவுமே 2 கடையில் தான் கூட்டம் அதிகமாக இருக்குது. ஒன்று ஒயின் ஷாப்பு, இன்னொன்று டீ கடை.
வா பெருசு, டீ சாப்பிடு.
வேணாம் வேணாம் தம்பி, டீ கப்பில் சாப்பிட்டா கேன்சர் வரும்.
சரி, டீ குடிக்கலாம், வேற எதனா வாங்கிக்க பெருசு.
அண்ணா 2 சிகரெட் கொடுங்கண்ணா.
அப்பா, நான் சென்னை வரையும் ஒரு வேலையாக போக போகிறேன், வர்றதுக்கு 10,000பா.
சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா.
ஆ சரிப்பா.
6 hours later.
என்ன இவரு இன்னும் தூங்காத மூச்சிட்டு இருக்காரு? நீங்கள் சாப்பிட்டு தூங்க வேண்டியது தானே.
தனியாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கல, நீயும் வந்தேன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிடலாம். சரி வாப்பா, ரெண்டு பேரும் சாப்பிடலாம். 10 மணிக்கும் வரும்னு சொல்லிட்டு போனா 10:15 இருக்கு, இன்னும் கூட வரல. சரி போனாவது பண்ணி பார்க்கலாம்.
எதுக்கு தான் ஃபோன் பண்ணுறாரோ தெரியல.
எவ்வளோ நேரமா போன் போடுறான், போனை எடுக்கிறானா போறான். சரி மறுபடியும் பண்ணி பார்க்கலாம்.
இவர் வேற. சார் ஒரு நிமிஷம் சார். எதுக்கு தான் ஃபோன் போட்டு தொல்லை பண்ணுறாரோ தெரியல.
Few moments later.
ஏடா நான் உனக்கு எத்தனை முறைடா போன் போடுறதா?
ஏன்பா அத்தனை வாட்டி ஃபோன் பண்ணுற? ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு சொல்றதா ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணுவேன்.
என்ன கோபாலா,
ஏடிஎம்ல ஒரு மாசமா இவ்வளோ கூட்டமா இருக்குது. நான் டெய்லியும் வந்து வந்து போயிருப்பா.
எவ்வளோ கூட்டம் பணம் எடுக்கிறதுக்காக நிற்கிறாங்கன்னு நினச்சிக்கினியா? இல்லை, வெயில் கொடுமை தாங்க முடியாம ஏசிக்காக நின்றுட்டு இருக்காங்க.
இந்த அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது பெரும் பாடாகுது. அது அவங்க ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் கேட்டு பார்ப்போம். ப்ரோ, இங்கே இன்ஜினியரிங் காலேஜ் எங்கே இருக்குது ப்ரோ?
தெரியாது ப்ரோ.
பக்கத்துலேயே விநாயகர் கோயில் கூட இருக்குதுன்னு சொன்னாங்க ப்ரோ.
அதுவும் தெரியாது ப்ரோ. வேற யாரு கேட்டாலும் கேட்டு பாருங்க. ஹலோ பிரதர், இங்கே ஒயின் ஷாப் எங்கே இருக்குது பிரதர்? ஒயின் ஷாப்பா ப்ரோ? ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்டில் கட் பண்ணுங்க, ரெண்டாவது கடையை.